நல்ல விஷயம் அந்த ஐயாவை தான் எல்லா ஊருக்கும் கூட்டு போ முன்னாடி உட்கார வச்சிருவேன் ச்சே நத்தத்தை மாரியம்மன் எப்படி வந்தாங்க இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வடதசிங்க அரங்கு லிங்கப்ப நாயகர் அப்படிங்கிற ஒரு நாயக்கர் வர்றார் அவருடைய சகோதரம் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது அங்கே கோபம் கொண்டு நாம பாண்டிய நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வர்றார் அப்படியே திருச்சி ஸ்ரீரங்கம் மணப்பாறை விளாடி இந்த வழியாக வர்றாரு அப்படி வரும் பொழுது அற்புதமாக இயற்கை வளங்கள் நிறைந்த காடுகளாக இருக்கின்றது அப்ப இந்த இடத்தை மதுரைக்கு நம்ம போக வேண்டாம் அப்படி சொல்லி அந்த இடத்துல ஒரு தேர்ந்தெடு இங்கே நம்ம இதுக்கு மேல நம்ம போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு ஏற்படுகிறது அப்படி அந்த எண்ணம் ஏற்பட்ட உடனே அங்கேயே தங்கி இறம்பு அந்த காடுகளை திருத்தி அங்கே சில ஒரு சிற்ற ஒரு சிற்ற ஊராக மாற்றுகிறார் அப்படி மாற்றி இ அங்கே அவரு அங்க உள்ள மக்களுக்கு தொ செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது இதை மதுரை ஆட்சி புரியக்கூடிய அந்த மன்னனாகப்பட்டவன் திருமண நாயக்கராகப்பட்டவர் அறிகின்றார் அப்படி அறிந்தவுடனே அந்த லிங்கப்ப நாயக்கரை நீ இந்த இடத்திற்கு எழுச்சக்கூடிய ஒரு பெயரிட்டு இன்று இங்கே நீ சித்தரசனாக அவருக்கு அது கொடுக்கிறார் அதாவது அவருக்கு ஆட்சி பொறுப்பு கொடுக்க சித்தரசனாக மாத்திராது யாரு திருமண நாயக்கர் அப்படி மாற்றிய பிறகு அந்த அரசவைக்கு பால் பொருட்கள் தேவைப்படுது பால் பத்தலை பக்கத்தில் இருந்து வெளியூர்ல இருந்து ஒருத்தர் பால் கொண்டு வர சொன்னாங்க அவர் மாடுகள் பால் கொண்டு வர்றார் கொண்டு பொழுது அவர் அந்த வெயில் நேரத்தில் வந்த அந்த கலைப்பு ஏற்பட்டது அந்த பால்கார அந்த பணியாளர் வர்றாரு அந்த களைப்பு என்ன ஒரு மரம் இருக்கின்றது அந்த மரத்தில படுத்துறாரு பாலை வச்சுட்டு படுத்துறாரு சற்று நேரம் கழிச்சு அவருக்கு காலில் ஒரு எறும்பு அடிக்குது கண்வெளிச்சு பாக்குறாரு அங்க இருந்த பாலை காணும் என்னடா இது ஆச்சரியமா இருக்கு இருந்த பாலை காணும் அப்படி சொல்லிட்டு திரும்ப போயிட்டாரு அதே போல மறுநாள் அந்த இடத்துல அந்த பாலு காணாம மாயமா போயிருது இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த பிரச்சனை ஏற்படும் போது பால் காணாம போற காரணத்தினால இந்த விஷயம் மன்னனுக்கு தெரியுது ஏற்கனவே பால் பத்தாமத்தான்

இந்த பால் மறைகிறது என்று உங்களுக்கே புரியும் அப்படின்னு அவர் சரி அந்த பால்காரன் சொன்னதை கேட்ப வாங்க அப்படின்னு சொல்லி மறுநாள் எல்லாரும் அதே இடத்துல மறைந்து இருந்து பார்த்தார்கள் அப்படி பார்க்கும் பொழுது அங்கே மீண்டும் அதே ஒன்று பால் மறைந்து விடுகிறது அப்பதான் அந்த லிங்கப்ப நாயகர் சொன்னாரே நிறத்தை பால் மறைகிறதுக்கான என்ன காரணம் அப்படின்னு சொல்லி காவலர்கள் அப்படி தோண்ட சொல்றார் அப்படி தோண்ட சொல்லும் பொழுது அங்கே ஒரு அழகான சிலை இருக்கின்றது அப்படி தோணும் பொழுது அந்த கடற்பாறை ஆகப்பட்டது அந்த சிலையினுடைய அந்த தோல்பட்டையில பட்டுச்சு அந்த தோல்பட்டையில பட்ட உடனே அங்கிருந்து குருதி வெள்ள அப்படியே ரத்தம் வருது அப்புறம் சில நேரங்கள்ல அந்த ரத்தமும் மறைந்து விட்டது அப்ப அந்த மன்னனாகப்பட்டவள் இங்க பராயக்கர் என்ன பண்ணாரு அந்த இடத்திலே ஒரு ஆலயத்தை கட்டினான் அந்த ரத்தம் வந்த அந்த இடம் அந்த ரத்தம் அப்படிங்கிறது மருவி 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 என்று மாறிவிட்டது அந்த சிலையை தான் அம்மனாக ரத்தம் மாறி வந்த காலத்தில் மாறி அம்மனாக நினைத்து என்றும் அந்த நத்தத்தில் உள்ள பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்ப இதற்கான காரணம் இந்த லிங்கப்ப நாயக்கர் அந்த சிலையாகப்பட்டது அங்கே இருக்கின்ற பரவாயில்ல பொதுவாக ஒரு வரலாறு சொல்லாமல் நாயக்கர்னால வந்தது வந்து சொல்றீங்க அப்படி கை கை தட்டினாதான் வந்து அவருக்கு ஒரு உற்சாக நன்றி நன்றி பேசுறது